ஹாய் GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரட் ஆம்லெட்டு தாங்க. பாருங்கள், நாலு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தோசைக்கல்ல ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிடுவோம். ஏன்னா அப்போ தான் உடையாமல் வரும். அதுக்காக தான் நம்ம ஆம்லெட்டு கூட வைக்க சொல்ல கொஞ்சம் இது ரஃப் ஆகிடும். அந்த சூடு பண்ணிட்டோம்னா நான் எண்ணெய்லாம் ஊற்றலை, வெறும் தோசைக்கல்ல தான் சூடு பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு வாரமாக இருக்கட்டும். நல்லா பாருங்கள், ரஃப்பாக இருக்குது. இப்போ இருக்கட்டும். நம்ம ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். 2 ஆம்லெட் போட கரெக்டாக வரும் எனக்கு. நீங்கள் நிறைய போடணுன்னா இன்னும் ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. 3 முட்டை கூட போட்டுக்கோங்க. அதுக்கேற்ற வெங்காயம்லாம் போட்டுக்கோங்க. நான் எதுவும் வெஜிடபிள்லாம் நிறைய போடலை, இதுக்கு வெறும் வெங்காயம் தான் போட போகிறேன். 4 முட்டை போட்டாச்சு. இப்போ இது நல்லா இதை கலக்கி விட்டுடலாம். இது நல்லா கலக்கினா தான் அது நல்லா புஷ் புஷ்புன்னு வரும். அதுக்காக தான் நல்லா கலக்கி வச்சு இது இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கி கொடுத்துடலாம். நல்லா கலக்கிட்டு தான் நம்ம மற்றதெல்லாம் போட போகிறோம். அவ்வளோதாங்க, நல்லா கலக்கியாச்சு. இப்போ மஞ்சள்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள். நம்ம மிளகுத்தூள் ஆம்லேட்டுக்கு கூட சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போடுறேன், சால்ட் உப்பு தான். இப்போ அதே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சினதில் நம்ம எடுத்து ஆம்லேட் போட்டுடலாம். அப்படியே நல்லா சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது ஈஸியாகவும் இருக்கும். அது தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கு. அதுதான் நான் ஒரு ஆம்லேட் போட்டேன். நல்லா கொஞ்சம் நம்ம கரண்டியில் நல்லா எடுத்து விட்டுடலாம். பெருசாக இருந்தால் தான் நம்ம 2 ஆம்லேட் வைக்க முடியும். சரி, 2 ப்ரெட்டு வைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ நம்ம ப்ரெட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க. திரி போடணும். திரி போட்டால் தான் அது நல்லா ஒட்டும். அது நம்ம திரி போட சொல்ல. அவ்வளோதாங்க, ஆம்லேட்டு பிரட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வேகணுன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. வெஜிடபிள் வேணும்னா போட்டுக்கலாம். என்கிட்ட வெஜிடபிள் இல்லை, நான் போடலை. வெறும் வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி தான் போட்டிருக்கேன். சிம்பிளாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் வெஜிடபிள் தக்காளி எல்லாமே போடலாம். இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும். நல்லா வயிறு ஃபுல்லாகிடும் கொஞ்சம் சாப்பிட்டா கூட. இதுவும் அப்படி தான் இருக்கும். அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம் பசங்களுக்கு. காலையிலையும் செஞ்சு தரலாம். பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னொன்று ரெடி பண்ணிடுறேன்.
இது தள்ளி வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க, ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? பாருங்கள், கட் பண்ணாவே தெரியும், நல்லா முட்டை ஆம்லேட்டு உள்ளே இருக்கும், மேலே ப்ரெட்டு இருக்கும். அவ்வளோ நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இதேமாரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. அது சுட சுட சாப்பிட்னா ரொம்ப பிடிக்கும். இருங்க, இன்னொரு வாட்டி எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா சாஃப்டாக வேறு இருக்குது. முட்டை போட்டால் சாஃப்டாக இருக்கும்ல, நல்லா இருக்கு பாருங்கள். இதேமாரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.